Hi friends and relatives, நான் கிருஷ்ணமூர்த்தி. Welcome to கஸ்தூரி மஞ்சள் மணமாலை. உங்களை நான் ரெகுலராக கேட்டுக்கிட்டு இருக்கேன், வீடியோ மூலமாக உங்களை அறிமுகப்படுத்துங்க, உங்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னோட கோரிக்கையை ஏற்று இன்றைக்கி நம்ம ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க. தம்பி பேர் வந்து பிரகாஷ். இவங்க கம்மவார் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க. இவர் வந்து 24/1/1997 பிறந்திருக்காரு. இவங்களுடைய நேட்டிவே சென்னை தான். ஸோ இவரோட ராசி பார்த்தோம்னா கன்னி உத்திரம். இவங்க வந்து டிப்ளமோ mechanical engineering முடிச்சுட்டு ஒரு சிவில் சப்ளை கம்பெனியில் ஒரு பார்ட்னர் கம் எம்ப்ளாயியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. இவரோட சேலரி பார்த்தோம்னா ஒரு 50,000 ரூபா மாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க இருக்கிறது இப்போ வந்து சொந்த வீடு வந்து சூரப்பேட்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இவர் வசிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அது வந்து 2 BHK hall plus இவங்களுக்கு வந்து 2 காலி மனைகள் இருக்குது. ஒன்று வந்து ரெட்ஹில்ஸில் இருக்குது, இன்னொன்று புட்லூரில் இருக்குது. ரெட்ஹில்ஸில் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, புட்லூரில் இருக்கக்கூடிய இடம் பார்த்தோம்னா 1500 ஸ்கொயர் ஃபீட்டு. ரெண்டுமே காலி மனை, அதாவது வீடு கட்டி தயாராக குடி போகக்கூடிய ஒரு காலி மனை, ஃப்ளாட்னு சொல்லக்கூடியது. ஸோ இன்றைக்கி இவரை பற்றின டீட்டெயிலை நம்ம இவர்கிட்ட விசாரிப்போம். வாங்க, சொல்லுங்கள் பிரகாஷ், உங்கள் ஸ்கூலிங்லாம் எங்கே முடிச்சிங்க?
நான் ஸ்கூல் படித்தது எவர்வின் ஸ்கூல்.
ம்
நான் இப்போது காலேஜ் வந்து ஜெயா இன்ஜினியரிங் படித்தேன்.
ம்
அதுக்கப்புறம் வந்து நான் ஒர்க் பண்ணுறது வந்து ஸ்டீல் பிஸ்னஸ்.
ம்
கொளத்தூரில் ஷாப் இருக்குது.
ஓகே, கொளத்தூரில் ஷாப் இருக்குது. டெய்லி காலையில் எத்தனை மணிக்கு ஆஃபீஸு?
7 o'clock போவோம், நைட்டு 8 o'clock வீட்டுக்கு வருவேன்.
8 o'clock வந்துடுவீங்க. காலையில் 7 o'clockலாம் போவீங்க.
ஆமாம்.
ஓகே, என்ன ரோல் உங்களுக்கு அங்கே?
பிஸ்னஸ் கான்டாக்டு கால் பண்ணி ஆர்ட்ரு ப்ளேஸ் பண்ணணும். என்னோடய ஒர்க் அதுதான்.
ஓகே, உங்களோட சேலரி வந்து 50,000 மந்த்லி இவர் சொல்கிறாரு. அது வந்து 50,000ங்கிறது ப்ராஃபிட் ஷேர் அதாவது உண்டா அதில்?
ஆ, இருக்குது இருக்குது.
இருக்குது. ஓகே, அது ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
கொளத்தூர்
கொளத்தூரில் எங்கே?
RTO back side.
RTO office back side. Okay, so உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலராக விருப்பம் இருக்கா? உங்களுக்கு பொண்ணு ஏதாவது படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது விருப்பம் இருக்கா? ஏதாவது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஆசை இருந்தால் சொல்லுங்கள்.
என் லெவல் படிச்சிருந்தா போதும் எனக்கு.
ஓகே, வேலைக்கு போகணுன்னு விருப்பப்படுறீங்களா?
அதெல்லாம் அவங்க விருப்பம். வேலைக்கு போகணுன்னா போகலாம், இல்லைன்னா இல்லை.
இல்லைண்ணா இல்லை. ஓகே, ஸோ உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு வீரர்?
Football Ronaldo,
Ronaldo. அரசியல்வாதி?
Stalin.
Stalin. Okay, super. உங்களுக்கு பிடிச்ச பொழுதுபோக்கு?
ஃபுட்பால், அதுக்கப்புறம் கேம்.
கேம். அதாவது இவர் வந்து ஃபுட்பால் அதிகமாக விரும்புகிறாரு. ஃபுட்பால் விளையாடுவீங்க?
ஆ,
சரி, ஓகே, நைஸ். நீங்கள் வந்து 2 இடம் வச்சுருக்கிறதா சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ ஒன்று வந்து ரெட்ஹில்ஸில் இருக்குது, இன்னொன்று புட்லூரில் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற இடம் வந்து கம்ப்ளீட்லி ஆக்குபைடா? 2 BHK hall completely occupied. Okay, சூரப்பேட்டில் இருக்கக்கூடிய இடம்.
சூரப்பேட்டை. ஆமாம்.
Okay, super. சரி, ஓகே. ஸோ இவங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க, இந்த பக்கம் வந்துருங்க. ஸோ அவங்க அப்பா கிட்ட 2 வார்த்தை பேசுவோம் நம்ம.
சொல்லுங்கள் சார், உங்கள் ஃபேமிலி சர்க்கிள்லாம் எங்கே இருக்காங்க?
என் ஃபேமிலி எல்லாமே பெரம்பூர் தான்.
பெரம்பூர் தான். ஓகே.
பெரம்பூர் தான்.
ஸோ நீங்கள் பிறந்து வந்ததெல்லாம் பெரம்பூர் தான்.
அண்ணன் பெரம்பூரே தான்.
Okay okay.
அங்கே அண்ணன் தம்பி அக்கா எல்லாம் இருக்காங்க. 3 பேர் இருக்காங்க.
3 பேர். இப்போ நீங்கள் இருக்கிறது சூரப்பட்டு வீடு,
ஆமாம், சூரப்ப. அவங்க எல்லாம் இப்போ கொளத்தூர் தான்.
கொளத்தூரில் இருக்காங்க.
கொளத்தூர் தான்.
சரிம்மா. நீங்கள் பிறந்து வந்ததுமா?
ரெடில்ஸ் சோத்துப்பாக்கம்.
ரெடில்ஸு. ஆ, சோத்து பாக்கத்தில் பிறந்து வந்தீங்க. உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
நாங்கள் 6 பேர் அக்கா தங்கச்சி.
6 பேர்.
அண்ணன் ஒன்று, அண்ணன் ஒருத்தர்.
அண்ணன் ஒருத்தர். ஓகே
5 பொண்ணு அண்ணன்
ஓகே. உங்கள் அதாவது நீங்கள் வந்து கம்மவார் நாயுடு ப்ரொஃபைல்னு சொல்லி சொல்கிறீங்க. உங்களோட தாலி புடவை என்னம்மா?
தாலி பட்டு புடவை தான் எங்களுக்கு.
பட்டு புடவை.
பட்டு புடவை, கிண்ணம்.
ஆ,
பில்லு.
கிண்ணம் தாலி.
கிண்ண தாலி. Okay okay. உங்களுக்கு மற்ற அதாவது கவரை, பலிஜா, முத்துராஜுலு, பத்ம வெள்ளம்மா அப்படின்னு நாயுடுல 7-8 பிரிவு இருக்கு.
நாயிரில் நான் தான் சொல்கிறேனே, வெள்ளை புடவை கமாரு இது மாதிரி 4 இதில் எது இருந்தாலும் நாங்கள்
ம்
బలిజ నాయుడు, కమ్మ నాయుడు,
கட்டிப்போம்.
ம் ம் ம்
பல்ஜி நாயர் இருந்தாலும் நான் கட்டிப்பேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
కమ్మ మనకు నాయుడులో ఉంటేనే పర్వాలే.
ஓகே.
அவனை விட ஒரு வயசுக்கு ஒரு 2 வயசு சின்னதாக இருந்தால் போதும். 2 வயசு 3 வயசு அவ்வளோதான். அவனுக்கு கரெக்டாக 26 முடிஞ்சு இப்போ 26
சரி சரி. ம்
27 தொடங்கிடுச்சு.
சேட்டிங்.
ஓகே. இவர் 24/1/1997 பிறந்திருக்காரு. ஸோ இப்போ இன்னைய டேட் பிரகாரம் பார்த்தோம்னா இவருக்கு 27 வயசு. ஆக்சுவலாக 27 வயசு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதாவது போன மாதம் தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு.
ஆமாம், ஸ்டார்ட் ஆகிடும். ஆமாம், ஸ்டார்ட் ஆகிடும்.
சரிங்களா? ஸோ இவர் ஒரே புள்ள அப்படின்னு சொல்லி செல்லமாக வளர்த்துருக்குறீங்க.
ஆமாம், ஒரே எனக்கு எல்லாம் ஒரே தான், வேறு யாரும் எல்லாம் எனக்கு இருக்குது, எல்லாம் அவங்க தான், வேறு எதுவும் கிடையாது.
ஆ, அவருக்கு தான். ரைட். ஓகே.
எனக்கு இருக்குது நான் சொல்லிட்டேன். நான் 2 இடம் அந்த வீடு அவ்வளோதான், அவ்வளோதான்.
கையை வீசி வீசி பேசாது.
வேறு எதுவும் சம்மந்தமும் எதுவும் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் பின்னாடி இவ்வளோ இருக்குது அவ்வளோ இதெல்லாம் நான் சொல்ல இருக்குது, அது 2 அவ்வளோதான்.
சரி சரி சரி.
ஓகேவா?
ஓகேம்மா. உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருக்கா? ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா? அப்படிங்க.
ஒன்றும் இல்லை. என்ன இருக்குது விருப்பம்?
ஆ, உங்களுக்கு அதாவது பொண்ணு வந்து இந்த ஏதாவது படிச்சிருக்கணும் அந்த மாதிரி ஏதாவது விருப்பம் இருக்கா?
ஒன்றும் இல்லை. ఏ పిల్ల ఒక అళగు వాడు చదివినట్టుగా చదివి ఉంటే కూడా పర్వాలేదు.
பரவாயில்ல. ஆ.
నాకు వచ్చి బిడ్డ బాగుండాల, వచ్చే బిడ్డ నాకు నాతో కూడా నాకు ఒత్తు వచ్చి
ம் ம் ம்.
ரொம்பலாம் எதிர்பார்க்கக்கூடாது.
బాగుండాల.
ஓகே
ரொம்ப எதிர்பார்த்தா வாழ்க்கை நல்லா இருக்காது.
నేను దాన్ని వచ్చి కూతురు மாதிரி చూసుకుంటున్నాను. అంతదా అంతదా.
ஓகே. பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம், ரொம்ப எங்களுக்கு யாரும் கிடையாது. நான் ஒருத்தர் தான் இருக்கேன்.
వాడు ఒకడుదా, వాళ్ళు ఇద్దరు వాడు ఇద్దరు పనికి పోతే కూడా
ம் ம்.
வேலைக்கு போனாலும் சரி,
పర్వాలే, దానికి ఏం లేదు.
சரி
வேலைக்கு போனாலும் சரி, வேலைக்கு போகலனாலும் சரி, அதை பற்றி நமக்கு கிடையாது.
అది ఇంట్లో ఉంటేనే సరే, దాని సమ్మతం దా.
நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது.
சரி.
நான் இருக்கிற வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் அந்த பொண்ணு 2 பேர் நான்
ம்
నలభై.
பார்த்துப்பேன். அதனால எந்த ப்ராப்ளமும் வராது.
ம்.
ஓகே, நம்மளுக்கு அவ்வளோதான்.
சரி சரி. பிரகாஷ், கஸ்தூரி மஞ்சள் மணமாலை தேடி வந்திருக்கீங்க.
சொல்லுங்கண்ணா.
கம்மவார் நாயுடு உங்கள் அம்மா மற்ற நாயுடுங்களும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல சம்பந்தம் அமையும். நான் கும்பிட்ற வேதாத்ரி மகரிஷின் அருளால்.
ஓகேண்ணா.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
பரவாயில்ல.
வாழ்க வளமுடன்.